ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதத்தை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நமக்காக ஆண்டவர் நமக்கு முன் செல்லும்படி, ஆண்டவர் நம்முடைய காரியத்துல அவருடைய நீதியை நியாயத்தை விளங்க பண்ணும்படி ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபியுங்கள். ஆண்டவரே, இந்த மாதத்துல உம்முடைய கிருபையை எங்களுக்கு தார் ஆண்டவரே, உம்முடைய கிருபையை எங்களுக்கு தார் ஆண்டவரே. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளை தாங்க ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்ன கர்த்தாவே, உம்முடைய முகத்தை நாங்க தேடி வருகிறோம்ப்பா. உம்முடைய சமூகத்தை நாங்க தேடி வருகிறோம்ப்பா. உம்முடைய பிரசன்னத்தை நாங்க தேடி வருகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் மேல் ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை வீச பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வெளிச்சத்தினால் நாங்கள் இருளை கடப்பதற்கு ஆண்டவரே, தாவீது சொல்லுகிறானே, கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார், கர்த்தர் என் விளக்கை ஏற்றுவார் என்று. ஆண்டவரே, இந்த மாதத்தின் இந்த முதல் நாளிலே எங்களுக்கு முன்பாக எதெல்லாம் இருளாய் இருக்கிறதோ, எதெல்லாம் போராட்டமாய் இருக்கிறதோ, எதெல்லாம் நெருக்கமாய் இருக்கிறதோ, எதெல்லாம் எங்களுக்கு முன்பாக சவாலாய் இருக்கிறதோ ஆண்டவரே, ஹல்லேலூயா, ரிபாலா ரபா, உம்முடைய வெளிச்சம் இறங்கி வரட்டும். உம்முடைய முகத்தின் ஒளியை எங்களுடைய எல்லைகளிலே பரலோகத்தின் தேவன் வீச பண்ணுவீராக. உம்முடைய முகத்தின் ஒளியினால் எங்கள் இக்கட்டுகள் விலகட்டும் ஆண்டவரே, எங்கள் இருள்கள் விலகட்டும் ஆண்டவரே, எங்களுடைய போராட்டங்கள் விலகட்டும் ஆண்டவரே. உம்முடைய முகத்தின் ஒளியினால், உம்முடைய வெளிச்சத்தினால் எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் கடந்து போகிற பாதைகளிலே சூழ்ந்திருக்கிற இருள், எங்களுடைய பிரயாசத்திலே சூழ்ந்திருக்கிற இருள், இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்கிற இடத்துல ஆண்டவரே, நாங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல, எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே, நாங்கள் தொழில் செய்கிற இடத்துல சூழ்ந்திருக்கிற எல்லா இருளின் அதிகாரங்களும் உம்முடைய வெளிச்சத்தினால் அவைகள் வெளிச்சமாய் மாறட்டும்னு சொல்லி கேட்கிறோம். வெளிச்சமாய் மாற்றும் ஆண்டவரே, எங்கள் இருளை வெளிச்சமாக்கும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் என்னோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஆண்டவரே, யார் யார் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இருள் வெளிச்சமாகும்படி ஜெபிக்கிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, அத்தனை பேருடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை பரலோகத்தின் தேவன் வெளிச்சமாக்குவீராக. பரலோகத்தின் ராஜா வெளிச்சமாக்குவீராக. ஆண்டவரே, கர்த்தர் உனக்கு நித்திய மாட்சிமையா இருப்பார் என்று உம்முடைய வேத வார்த்தை சொல்லுகிறதே அப்பா. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நித்திய வெளிச்சமாய் இருப்பீராக. சூரியன் உனக்கு வெளிச்சமாய் இராமல் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் வெளிச்சமாக்குவீராக. ஆண்டவரே, பினான்சியலா யாரெல்லாம் சிக்கு உண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமை உதிக்கட்டும்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நன்மையின் கரங்களானது இயேசுவின் நாமத்தில் இறங்கி வரட்டும்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சத்துருவின் போராட்டத்திலே, பில்லி சூனியத்திலே யாரெல்லாம் நெருக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறார்களோ, அந்த கட்டுகளை எல்லாம் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே நாங்கள் உடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இருள்கள் வெளிச்சமாகட்டும், இருளின் அதிகாரங்கள் விழுந்து போகட்டும். இருளின் அதிகாரங்கள் அத்தனையையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் துரத்தி போடுகிறோம். இருளின் அதிகாரங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வெளிச்சம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வெளிச்சம் உதிப்பதாக சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்க ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தில் அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம ஒரு மனப்பட்டு ஜெபித்த ஜெபத்தை பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் கேட்டார். உங்கள் இருளின் நாட்கள் முடிவுக்கு வந்தது. உங்களுக்கு இனி ஒரு வெளிச்சத்தின் நாட்களை ஆண்டவர் தருவார். தேவனுடைய வெளிச்சத்திலே நீங்கள் இன்னும் வெளிச்சத்தை காணும்படி ஆண்டவர் செய்வார். தம்முடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல் பிரகாசிக்க செய்வார். நீங்கள் இருளிலே உட்கார்ந்திருந்த நாட்கள் முடிந்து போனது. உங்களை குறித்து சந்தோஷப்பட்ட சத்துரு களி கூறாதபடிக்கு உங்கள் இருளை ஆண்டவர் வெளிச்சமாக்கி அற்புதங்களை செய்வார். ஆமென்.